சட்டப்பேரவையில் ஆண்டாண்டு காலமாக இந்த சட்டப்பேரவை வரலாற்று அந்த மரபை மாற்ற சொல்வதற்கான அதிகாரம் இருக்கா சட்டம் அதற்கு இடம் கொடுக்குதா சொல்லுவாங்க மரபு ஆனா இவர் என்ன சொல்றாரு தொடர்ந்து இரண்டு முறை சட்டப்பேரவை பேரவை தலைவர் அவர்கள் இதெல்லாம் வந்து மரபு இல்லைங்க தமிழ்தாய் வாழ்த்து பாடி இருக்காங்க ஆளுநர் உரையை படிங்க பிறகு நாட்டு நாட்டுப்பன் வாசிக்கப்படும் சொல்றாங்க பாடப்படுன்றாங்க ஆனா கேட்க மாட்டேன்றாரு பிடிவாதம் பண்ணி எப்பவுமே சட்டப்பேரவையில் எப்படின்னா ஒருத்தர் பேசுறாங்கன்னா பேரவை தலைவர் மைக் எடுத்தாருன்னா ஆட்டோமேட்டிக்கா மைக் கட் ஆகும் ஆனா அது கூட இல்ல அவருடைய மைக்கெல்லாம் யாரும் அணைக்கல அமைச்சரோட மைக் எல்லாம் கூட ஆன்ல தான் இருக்கு ஆனா என்ன பண்றாரு அப்பட்டமான ஒரு பொய் சொல்லுகிறார் உண்மைக்கு புறம்பான செய்தியை பதிவு பண்ணுகிறார் வரலாற்று சிறப்பு மிக்க மாமன்றத்தில் அணைச்சிட்டாங்க பேசுகிறார் இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது இப்படிப்பட்ட ஒரு அநாகரிகமான ஆளுநரை தமிழ்நாடும் தமிழ்நாடு சட்டப்பேரவை இதுவரை கண்டதில்லை என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறார் அவர் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் இப்படி அவர் நடப்பதால் தமிழ்நாடு மக்கள் எப்படிப்பட்ட ஆளுநரை பாஜக அரசு தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் அது இன்னும் ஒரு சில மாதங்களில் நடைபெறுகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் பாஜகவுடைய உண்மை முகமும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இவர்கள் தீட்டுகின்ற திட்டமும் அதற்கு நாட்டு மக்கள்

பீகார்ல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கு பீகார்ல கல்வி அறிவு எத்தனை சதவிகிதம் எட்டி இருக்கிறார்கள் சட்டம் ஒழுங்கு எத்தனை சதவிகிதம் இருக்கிறது தமிழ்நாட்டை அதிகம் ஒப்பிட்டு பார்த்துட்டு நேர்மையாக உண்மையாக ஒரு இந்திய குடிநா மகனாக தலையினமிருந்து உண்மையை பேச சொல்லுங்க பார்ப்போம் அவர் பிறந்த ஊரில் இருக்கிற சட்டம் ஒழுங்கும் அவர் குடியேறி இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்கின்ற சட்டம் ஒழுங்கும் அவர் மாநிலமான பீகாரில் உள்ள கல்வி திறனும் தமிழ்நாட்டுடைய கல்வி திறனும் எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்துட்டு உண்மையை பேசினார்னா அவர் ஒரு நல்ல ஆளுநர் படித்தவர் என்று சொல்லலாம் ஆனா இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு பிற்போக்குவாதியை தமிழ்நாடு முதலில் பார்த்திருக்கிறது பிற்போக்கு சிந்தனை என்பது ஒன்றுமே ஆளுநர் கிடையாது அதான் சொல்றாரு இந்த உலகத்தை தமிழர்களை தமிழ்நாட்டை உருவாக்கியது வேதமும்

பிரதமர் வந்து முதல்ல பேசாம எல்லாம் பேசி முடிச்சுட்டு பேசுவாரா இல்ல நிதிநிலை அறிக்கை நிர்மலா சீதாராமன் தாக்கல் பண்ண போறாங்க விட்டுட்டு அவர் தாக்கல் பண்ணுவாரா உங்க சொல்லுங்க ஒரு நடைமுறை நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த பிறகு நிதிநிலை அறிக்கை மீது வாதம் செய்யணும் அதான் இங்கே பண்றோம் நம்முடைய தமிழ் தாய வாழ்த்து அதுக்கப்புறம் தேசியம் இதுதான் தமிழ்நாடு நம்ம குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் என்ன பண்றாங்க அரசு நிகழ்ச்சியில் என்ன பண்றோம் எதுக்கு மாத்த சொல்றீங்க என்ன காரணம்